வணக்கம் தோழர்களே. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் நம்ம அண்ணன் போய் இன்னைக்கு ஆளுநர் ரவி அவர்களை சந்தித்திருக்கிறார். நான் ரொம்ப நாளாவே தேடிட்டு இருந்தேன். இந்த அண்ணா பல்கலைக்கழக இஷ்யூ ஆரம்பிச்சதுல இருந்தே எங்கடா நம்ம அண்ணாத்த பனையூர் இல்லத்திற்கு வாருங்கள் அப்படின்னு கூப்பிடுவாரே, யாரையுமே கூப்பிடவே இல்லையே, யாரையும் சந்திக்கவே இல்லையே அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ஒரு அறிக்கையோட படுத்துக்கிட்டாரே அப்படின்னு யோசிச்சேன். அதுக்கப்புறம் யாரோ சொல்லியிருப்பாங்க போல இருக்கு, இன்னைக்கு போய் பனையூர்ல இருந்து கிளம்பி வந்து ஆளுநரை சந்திக்கிறாரு. அவங்க பங்காளிகள்லாம் போராடிட்டு இருக்கும்போது இவர் மட்டும் வரலையேன்னு கவலை இருந்துச்சு, வந்துட்டாரு. ஏன்னா கூட்டாளிங்களோட நிக்கிறது தானே நமக்கு பலமே, அது அண்ணனுக்கு புரியுது. அதுல கைப்பட தானே எழுதிய அறிக்கை இன்றைக்கு வெளியிட்டு இருக்கிறார். அந்த அறிக்கையை ஜெராக்ஸ் காப்பி எடுத்து ஊர் ஊரா வீதி வீதியா தமிழக வெற்றி கழகத்துல இருக்கிற தொண்டர்கள் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நம்ம அந்த அறிக்கையே நமக்கு நகைச்சுவையான ஒரு அறிக்கை தான். பெண்களை பற்றிய புரிதல் இல்லாத பழம் பஞ்சாங்கத்தையே திரும்ப எடுத்து போட்டிருக்கிற அறிக்கை தான். நான் வர்றேன் அதுக்கெல்லாம். ஆளுநரை சந்திச்சவர் மூன்று கோரிக்கைகளை வைக்கிறார். ஒன்று, தமிழகத்தினுடைய சட்ட ஒழுங்கை பாதுகாக்கணும், பெண்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும். மூன்றாவது, தமிழகத்தில் நடந்த அந்த புயல் வெள்ளத்துல நிவாரண நிதியை கொடுக்கணும். ஆளுநர் என்னங்க பண்ணுவாரு? அவரே ஒரு டம்மி பாபா, அவர் பாட்டு உட்காந்து சீல் மாதிரி குத்திட்டு இருக்கிற வேண்டியதான். அவர் ஒரு டம்மி சீல் தான். அதுல போய் இவர் அவர்கிட்ட போய் கொடுக்குறாரு. சரி ஓகே கொடுங்க. இதே விஜய் என்ன பண்ணிருக்கலாம் அப்படின்னா, முதலமைச்சரை சந்திக்கிற எனக்கு டைம் கொடுங்கன்னு கேட்டுக்கணும். நீங்க இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் நாங்க வைக்கிற டிமாண்டு, இதெல்லாம் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தா நான் பாராட்டியிருப்பேன். ஏன்னா ஆளுநர் என்கிற ஒரு டம்மியான ஒரு ஆள்கிட்ட போய் நீங்க அரசியல் நாடகத்தை நடத்திட்டு இருக்கிறீங்க. இதுல அந்த பெண்ணுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதை விட உங்களுக்கு வெளிச்சம் கிடைக்கணும் அப்படின்றதுல விஜய் ரொம்ப தெளிவா வேலை பார்த்து காய் நகர்த்துறீங்க. ஆனா உண்மையிலேயே நாங்கள் பெண்களுக்கு அரணாக இருப்பேன், தூணாக இருப்பேன்னா நீங்க ஒண்ணு களத்துல இறங்கி போராட்டம் பண்ணிருக்கணும். அண்ணாமலை சாட்டையால அடிச்சுக்கிட்டது சிரிப்பா இருந்தா கூட அதுக்கு தெரிஞ்ச வழியில அது போராடுது அப்படித்தான். ஆனா நீங்க போராட்ட களத்துக்கே வர்றதில்ல. வந்தா சட்ட ஒழுங்கு பாதிக்கப்படும்னு வாய்க்கிடையே சொல்லிட்டு தர்றீங்க. அப்ப முதலமைச்சரா வந்தாலும் நீங்க போய் நின்னா சட்ட ஒழுங்கு பாதிக்கப்படதான் போகுது. அப்புறம் எதுக்கு நீங்க ஆசைப்படுறீங்க முதலமைச்சர் பதவிக்கு? அதெல்லாம் கிடக்கட்டும். அதுல அண்ணாத்த கொடுத்தது இருக்கு பாருங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற சட்ட ஒழுங்கு பிரச்சனை, இங்க பெண்கள் மீதான பாலியல் பிரச்சனைகள், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல், இதெல்லாம் என் மனசை வந்து ரொம்ப பாதிச்சிருச்சு. மன அழுத்தத்திலும் சொல்ல முடியாத வேதனையிலும் நான் இருக்கேன்னு இருக்காரு. சரி, ஒரு அண்ணனா அந்த வேதனைப்படுறத நியாயம்னே எடுத்துக்குவோங்க. மன அழுத்தத்திலையும் அப்படி சொல்ல முடியாத வேதனையிலும் இருக்காரு. பாவம் அண்ணன் ஷூட்டிங் கூட பக்கத்து ஊருக்கு போக மாட்டாரு போல இருக்கு, சென்னையிலே படுத்திருப்பாரு போல இருக்கு. அவருக்கு இந்த சூழல்ல என்ன நடக்குதுன்றத பத்தி பேசுறாரு. சரி ஓகே, யாரிடம் உங்கள் பாதுகாப்பை கேட்பது? அரசுக்கு நம்ம எத்தனை முறை சொன்னாலும் அவங்க காதுல ஏறலையே அப்படின்னு கவலைப்பட்டிருக்கிறாங்க. ஏறுற வரை சொல்லுங்களே, போராட்டங்கள் ஏன் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு சொல்லுங்க. கூட்டணி கட்சியில இருக்கிறதுனால நாங்க கம்யூனிஸ்டுகள், மாணவர் அமைப்பு போராடிக்கிட்டு இருக்கே, பெண்கள் அமைப்பு போராடுதே, அரசுக்கு கோரிக்கைகளை வைக்கிறாங்களே, அரசுக்கு டிமாண்ட்ஸை வச்சு போராடுறாங்களே, பெண்கள் பாதுகாப்புக்கு இதெல்லாம் செய்யுங்கன்னு கேக்குறாங்களே, நீங்க என்ன கேட்டீங்க? மனம் வலிச்சிருச்சு, மனம் அப்படியே நொந்துருச்சு, நான் அப்படியே உடஞ்சிட்டேன் அப்படின்னு உருட்டுறதெல்லாம் சினிமா வசனம் மிஸ்டர் விஜய், சினிமா வசனம். நீங்க என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? பெண் குழந்தைகளை பாதுகாக்க என்ன சஜஷன் சொல்றீங்க? அதெல்லாம் சொல்ல மாட்டோம். நாங்க வந்து அடையாளமா ஒரு கைப்பட எழுதிய ஒரு கடிதத்தை போட்டுட்டு நாங்க ஆளுநரை பார்த்து இன்னைக்கு பேசு பொருளா மாறுவோம், அவ்வளவுதான் எங்க வேலை. இது யார் வேணாலும் பண்ணலாமே, நீங்க மட்டும் என்ன? அதுல அடிச்சாரு பாருங்க அந்த கையெழுத்து பிரதியில, தானே எழுதிய கையெழுத்து அறிக்கையில பயங்கரமா ஒரு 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 போடு போட்டார் அண்ணன் விஜய் அண்ணன். என்ன சொன்னார் தெரியுமா? பெண்கள் வலிமையாக இருக்க வேண்டும். உண்மைதான், எந்த பிரச்சனை வந்தாலும் வலிமையா தான் இருக்கணும், எதிர்கொள்ளணும், தைரியமா நிக்கணும். ஒரு குற்றவாளி இந்த குற்றத்தை செஞ்சுட்டு தைரியமா நிக்கிறானா நாம ஏன் தைரியமா நிக்க கூடாது? நம்ம என்ன யார் இது பண்ணோம்? அப்ப நம்ம தைரியமா நிக்கணும், எதிர்கொள்ளணும். இந்த குற்றவாளிக்கு தண்டனை கிடைக்கிற வரைக்கும், இந்த அநீதிக்கு நியாயம் கிடைக்கிற வரைக்கும் போராடணும். அதனால வலிமையோட இருக்கணும். அதுல எனக்கு மாற்று கருத்து இல்ல. அடுத்து ஒரு பிட்டை போட்டீங்க பாருங்க, அதரா பழசுங்க அந்த பிட்டு. பெண்கள் தங்களை தாங்களே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இதெல்லாம் இன்னைக்கே சொல்றாங்க? ரெண்டாயிரம் வருஷமா தானே எங்க மண்டையில போடுறாங்க. பொம்பளை பிள்ளைங்க பாதுகாப்பா இருந்துக்கணும்பா, பொம்பளை பிள்ளைங்க அவங்கள பாதுகாப்பா வச்சுக்கணும்பா, பொம்பளை பிள்ளைங்க சூதானமா இருக்கணும்பா, பொம்பளை பிள்ளைங்க எதுக்குப்பா இன்னாரம் வெளியே போகுதுங்க, பொம்பளை பிள்ளைங்க எதுக்குப்பா ஆம்பளை பிள்ளைங்களோட பேசுதுங்க, பொம்பளை பிள்ளைங்களுக்கு எதுக்குப்பா செல்போனு? ஒரு முள்ளு மேல சேலை விழுந்தாலும் சேலையில முள்ளு விழுந்தாலும் பாதிப்பு என்னமோ சேலைக்கு தானப்பா, ஒரு ஊசி இடம் கொடுக்காம நூல் எப்படிப்பா நுழையும்? இதெல்லாம் கேட்டு கேட்டு காது வலிக்குதுனே, காது புளிச்சு போச்சுனே, காதுல ரத்தம் வருதுனே. அதவே உங்க கைப்பட வேற எழுதி கொடுத்துருக்கீங்களேனே. பெண்கள் தங்களை தாங்களே பாதுகாத்துக் கொள்ளணும். எப்படி சாத்தியம்? இந்த சமூகம் எதுக்கு இருக்கு? இந்த அரசியல் சாசன சட்டமும் அதன் சார்ந்த கட்டமைப்புகள் ஏன் இருக்கு? ஒரு அரசு ஏன் இருக்கு? ஏங்க இருக்கு? ஏன்னா நாமெல்லாம் சேர்ந்துதான் இந்த சமூகத்தை சரியான வழியை கொண்டு போகணும். ஆனா பழிய தூக்கி ஒருத்தர் மேல போட்டுட்டு, பழிய தூக்கி ஒரு அரசு மேல மட்டுமே போட்டுட்டு நமக்கு நான் சவனையேன்னு கிடப்போம் அப்படின்னா அது என்ன மாதிரியான நியாயம்னு ஒரு கேள்வி இருக்கு. பெண்ணு தன்னைத்தானே பாதுகாத்துக்கணும்னா இந்த சில்லறத்தனத்தை ஈத்தரத்தனத்தை செய்யற ஆண்களுக்கு என்ன அட்வைஸ்? அதை செய்யாம, அந்த மாற்றத்திற்கான வேலைகளை செய்யாம என்ன நீங்க எழுதுனீங்க கையில கிழிச்சு? இல்ல நான் இன்னொரு கேள்வி கேக்குறேங்க. ஒரு பிரச்சனைக்கு ஷார்ட் டேர்ம்ல ஒரு தீர்வு இருக்கு, சீக்கிரமே ஒரு தீர்வு சொல்ல முடியும். லாங் டேர்மா ஒரு தீர்வு இருக்கு. இந்த லாங் டேர்மா செய்யற தீர்வு தான் சமூக மாற்றம். இந்த சமூக மாற்றத்தை செய்யாம நாங்க சட்டத்தை வந்து இரும்பாக்கிடுவோம், இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம், சட்டத்தை வைப்போம், சிசிடிவி கேமரா வைப்போம், பட்டன் வைப்போம், இதெல்லாம் தற்காலிக தீர்வு. போன்ல நம்ம ஒரு ஒரு நம்பர்களை அழைச்சு நமக்கு உதவி கேட்கறதோ, ஒரு பட்டன் அழைச்சி உதவி கேட்கறதோ, அந்த வளாகத்துல சிசிடிவி கேமரா வைக்கிறதோ, பாதுகாவலர்களை போடுறதோ ஒரு தற்காலிக பாதுகாப்பு தான். நிரந்தர பாதுகாப்பு எங்க இருக்கு?
குடும்பங்கள் தன் ஆண் குழந்தைகளுக்கு பெண்களை குறித்த மதிப்பான விஷயங்களை கற்றுத்தரணும். இது குறித்து பேசுறதுக்கு இங்க யாரும் தயாரா இல்ல. ஆளுக்காளு உருட்டிட்டு தெரியுதுகளை ஒழிய இந்த ஆண் குழந்தைகள் வளர்ப்பு, ஆணும் பெண்ணும் சுயமரியாதையோடு ஒருவர் ஒருவரோடு நட்பாக இருப்பதற்கான சூழலை உருவாக்குவது, ஆண் பெண் நட்பை என்கரேஜ் பண்றது. அப்பதான் இன்னொரு பாலினத்தின் மேல தேவையில்லாத இந்த கசமுசான்ற மூளையெல்லாம் செயல்படாது. இது சைக்கலாஜிக்கலா நம்ம செய்ய வேண்டிய வேலை. ஆண் பெண் குழந்தைகளோடு வீடுகள்ல உட்கார்ந்து உரையாடுவது. இது எதையுமே நம்ம லாங் டேர்மா செய்யாம வெறும் சட்ட ஒழுங்கு, வெறும் சட்டம், வெறும் கைது, வெறும் இது சிசிடிவி கேமரா இதோடய நிக்கிறோமே. மாற்றத்தை குறித்து பேசவே இல்லை. அண்ணன் கூட அத்தானே சொல்றாரு, பொம்பளை பிள்ளைங்க நீங்களே நீங்களே பாதுகாத்துக்கங்கம்மா. சரிங்க, நான் நாங்க போய் வந்து இந்த செவ்வாய் கிரகத்துல போய் உட்காந்துக்கிறோம்னே பாதுகாப்பா இருப்போம். என்ன பேச வர்றீங்க? அரசியலும் தெரியல, இந்த பெண்களை எப்படி புரிஞ்சுக்கணும்னு உங்களுக்கு தெரியல. ஆனா ஆளுக்கால உட்கார்ந்து பெண் விடுதலை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. எனக்கு ஒரு அடிப்படை கேள்வி இருக்குங்க. தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு, தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, தமிழ்நாட்டுல வாழவே முடியாது. யாரெல்லாம் சொல்றாங்க? எடப்பாடியார் சொல்றாரு, அண்ணன் சீமான் சொல்றாரு, அண்ணன் விஜய் சொல்றாரு, அண்ணன் அண்ணாமலை சொல்றாரு. ரைட், எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. இப்போ அண்ணாமலையை கொண்டு வந்து முதலமைச்சர் ஆக்கிடுவோம். ஏன்னா அவர் தான் சட்ட ஒழுங்கெல்லாம் பாதுகாப்பார்ல, ஏற்கனவே ஐபிஎஸ் இருந்தவர்ல. என்ன பண்ணுவாரு? ஒண்ணும் பண்ண மாட்டார். மதுரையில இருக்கிற ஷா அப்படின்ற வர்த்தக அணியினுடைய தலைவன் ஒரு பாரு பதினாறு வயசு குழந்தைய போய் பாலியல் வல்லுறவு செஞ்சான். அவன் ஜெயில உட்கார்ந்துருக்கான். அவனை தடவி கொடுத்தவர் நம்ம அண்ணாமலை. இங்க வட சென்னையில ராஜேந்திரன் ஒருத்தன் பதிமூணு வயசு குழந்தைய பாலியல் தொழில தள்ளினான். அவன் பிஜேபியினுடைய வடசென்னை மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர். விளங்குமா? இந்த கலிவரதன் ஒரு கல்சடை, அவன் வந்து விழுப்புரம் மாவட்டத்தினுடைய பாஜக தலைவன். பல வருஷமா அந்த தான் தலைவனா இருக்கான். பல பெண்களை பாலியலா சுரண்டினவன். இந்த பாலியலா சுரண்டினவன் மேல காயத்ரின்ற பொண்ணு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குது. ஆனா காயத்ரியை தூக்கி கட்சியை விட்டு தூக்கி வெளியேறிஞ்சிட்டாங்க. ஆனா இந்த ஆளு கட்சியில அதே தலைவர் பொறுப்புல இருக்காப்ல. போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல்ல அண்ணன் பொன்முடிக்கு எதிராக கேண்டிடேட்டா நிறுத்தப்பட்ட ஒரு சில்லறை யாருன்னா இந்த கலிவரதன் தான். அதுக்கு பிறகு இப்ப போன ஆண்டு பாஜக இருக்கிற பெண்கள் கலிவரதன் இருந்தா நாங்க ஒரு வேலையும் செய்ய மாட்டோம்னு பாஜக அலுவலகத்தையே முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினாங்க. நாலு நாள் போராட்டத்துக்கு அப்புறம் பாஜக அலுவலகத்தை மூடி வச்சோன்னே அந்த பெண்கள் ரோட்ல உட்கார்ந்து போராடினாங்க. அதுக்கே தீர்வு சொல்ல வக்கற்ற அண்ணாமலை தான் இவர். அப்புறம் கே டி ராகவன் அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்களோட சேர்ந்து பொது நிகழ்ச்சியில கலந்துகிட்டு பயங்கரமா உருட்டுறாரு. என்னைக்கு நம்ம ராமர் கோயில் திறக்கிற அன்னைக்கு நீங்க போய் தேடி பாருங்க, அம்மா நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க. அவங்களோட சேர்ந்து எல்லாரும் கூடயும் பூஜை புனஸ்காரம் அது இதுன்னு ஒரு பாலியல் குற்றவாளியோடு இந்த நாட்டினுடைய நிதியமைச்சர் கூட நின்னு விழாவில கலந்துக்கிறாங்க. கேவலமா இல்ல? இதெல்லாம் பேசுறதுக்கு அண்ணாமலைக்கு தகுதி இருக்கா? இந்த அண்ணாமலையை முதலமைச்சர் அவரை கொண்டு வரணுமா? முதல்ல மூளையே இல்லாத ஒரு ஆளு. சாட்டை எடுத்து முதல்ல உங்க கொய்யாவை அடிங்க, ஐம்பத்தாறு இன்ச்சு மோடிய சாட்டை எடுத்து முதல்ல உங்களை நீங்க நல்லா சாத்திக்கங்க, இன்னும் நாலு சாத்து. ஏன்னா எல்லா பாலியல் குற்றச்சாட்டுகளை உள்ளடக்கிய பாலியல் குற்றவாளிகளை பாதுகாக்கிற ஒரு கூடாரம் நீங்க. பேசலாமா? இந்த ஆள முதலமைச்சராக்கி கிழிச்சிருவோம் அப்படியே தமிழ்நாட்டை. சரிங்க, அப்படியே வாங்க. நம்ம அண்ணன் ஜீமா என்ன பண்ணுவாரு? அவரே பாலியல் குற்றச்சாட்டுல ஆளானவர். பத்து வருஷமா ஒரு பொண்ணு போட்டு அடிச்சு துவைச்சுக்கிட்டு இருக்க அந்த ஆள. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, தன் தம்பிகளையும் பாலியல் குற்றவாளிகளா வளர்த்து விட்டாரு. நேத்து ஒரு கேசுங்க, ஐடி படிக்கிற பெண்களை எல்லாம் ஏமாத்தி வீடியோ எடுத்து பாலியல் வல்லுறவு செஞ்சு ஒருத்தன் மாட்டிருக்கான் நேத்து. அவன் முக்கியமான பொறுப்புல இருக்கான் நாம் தமிழர்ல. சரி, அதுக்குள்ள இருந்துட்டு உருட்டிட்டு இருக்கிற இன்னொரு பிசிஆரு இடும்பவன கார்த்திக், கட்சிக்குள்ள இருக்கிற பிள்ளைய காதலிக்கிறான், பாலியெல்லாம் உறவு வச்சுக்கிறான். கடைசியில கழட்டி விட்டுட்டு அந்த பிள்ளை கதறிக்கிட்டு கிடக்கு. அண்ணனே அந்த பிள்ளைய கழட்டி விட சொல்லிட்டு மேடையில் நின்னு சொல்றாரு, take it easy, be happy. பாலியல் குற்றவாளிய பி ஹாப்பியா இருக்குன்னு சொல்ற இவர் தான் பெண்களை பாதுகாக்க போறாரு. தான் சொந்த கட்சி பெண்களை பிசுறு மசுருன்னு சொல்ற இவர் தான் பெண்களை பாதுகாக்க போறாரு. நான் இன்னொரு கேள்வியும் கூட கேக்குறேங்க. இந்த சாட்டை துரைமுருகன் முந்தன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ஆடியோ காதுல வாங்க முடியல, ஒரு பொண்ணுகிட்ட பேசுறாரு. அவ்வளவு மோசமான ஒரு வார்த்தை சொல்லி உன்னை பார்க்காம நான் போக மாட்டேன்டி அப்படின்னு பேசுறாரு. இந்த கும்பல் தான் தமிழ்நாட்டின் பெண்களுக்கு பாதுகாப்பு. ஆ ஆக்கிரலாமா முதலமைச்சரா சீமான? சரிங்க, இந்த பக்கம் அப்படியே வாங்க. நம்ம அண்ணன் விஜய், அடாடாடாடாடா, அந்த பலிகடா ஆடுற ஆட்டம் இருக்கு பாருங்க. முத கட்சிக்காரனை தொண்டனாக்குங்க, இன்னும் ரசிகரா தானே உட்காந்துருக்கான். பாண்டிச்சேரியில பாத்தீங்கன்னா அங்க போய் காங்கிரஸ் கட்சிக்கார வீட்டுக்குள்ள நுழைஞ்சு பதினஞ்சு பேர் போய் ரவுடித்தனம் பண்ணி அடிச்சு அவங்கள ஆஸ்பத்திரியில போட்டு, என்னங்க ரவுடித்தனம்? சொந்த கட்சிக்காரன் போய் பக்கத்து கட்சிக்காரனை அடிச்சு ரவுடித்தனம் பண்ணிட்டு இருக்கான். அதை கேட்கவோ அதை எதுக்கவோ அதை கடிச்சு அறிக்கை விடவோ துப்பு இல்லை இந்த விஜய்க்கு. இங்க பாத்தீங்கன்னா லெப்ட் பாண்டின்னு ஒருத்தன் தேனியில உட்காந்துக்கிட்டு நடு ரோட்ல நிப்பாட்டிக்கிட்டு பஸ்ஸை போக விடாம ஆம்புலன்ஸை போக விடாம கிரேன்ல மாலை போட்டுக்கிட்டு தான் பெரிய ஆள் மாதிரியும் ஒரு சீனை போட்டுட்டு உட்காந்துருக்கான். தூத்துக்குடியில ஒரு பொண்ணு மாவட்ட துணை பொறுப்புல இருக்கிறாங்க. அந்த அம்மாவை போட்டு அந்த ஊர்ல இருக்கிற அவங்க கட்சி ஆட்களை கேவலமா பேசுறாங்க. இந்த லட்சணத்துல நாங்க வந்து பெண்களுக்கு சுயமரியாதை கொடுப்போம்னு கூச்சலா செல்லாம அண்ணன் விஜய் பேசிட்டுறாரு. இன்னொரு விஷயம், எந்த இது நடந்தாலுமே அண்ணன் லேட்டா வந்தே என்ட்ரி கொடுக்குறாரு. புயல் வந்தாலும் லேட்டா தான் என்ட்ரி கொடுக்குறாரு, மழை வந்தாலும் லேட்டா தான் என்ட்ரி கொடுக்குறாரு, சமூகத்துல பிரச்சனைனாலும் லேட்டா தான் என்ட்ரி கொடுக்குறாரு. இவரை கொண்டு வந்து உட்கார வச்சு என்ன பண்ணலாம்? அரசியலும் தெரியல, பெண்களை எப்படி பார்க்கணுன்ற பார்வையும் தெரியல, எதுவுமே தெரியாம அடுத்தவங்க கொடுக்கிற வசனத்தை மனப்பாடம் பண்ணிட்டு நான் முதலமைச்சராகனு கனவுல இருக்கிற விஜய முதலமைச்சராக்கலாமா? சரிங்க, நம்ம ஐயா எடப்பாடியார் ஏற்கனவே முதலமைச்சரா இருந்தவர், அவரை முதலமைச்சர் ஆக்கிக்கலாமா? சட்ட ஒழுங்கு கிளு கிளு கிளுன்னு இருக்குமா? நான் கேக்குறேன், இவருடைய ஆட்சி காலத்துல தானே ஒரு அடிச்சு ஆடிட்டு செத்து போன ஜெயலலிதா அவர்களுடைய கொடநாடு பங்களால கொலையும் கொள்ளையும் இவருடைய ஆட்சியில் நடந்துச்சு. ஒரு முதலமைச்சருடைய பங்களாவிலேயே கொலையும் கொள்ளையும் நடக்குதுன்னா இவர் ஆட்சி எப்படி இருக்குன்னு பாருங்க. ஜல்லிக்கட்டுக்கு போராடின பிள்ளைங்க, நம்ம வீட்டு குழந்தைங்க, அவங்கள அவமானப்படுத்தி ஆபாசப்படுத்தி அவங்க ஆடைகளை கிழிச்சு போலீஸ வச்சு அடிச்சு துன்புறுத்தி ஓட விட்டாங்களே, இவங்க தான் சட்ட ஒழுங்கு பாதுகாக்கிறவங்களா? டாஸ்மார்க் போராடின ஒரு பொண்ணை பாண்டியராஜன் ஒருத்தர், ஒரு உயரதிகாரி, போலீஸ் உயரதிகாரி காதுல அடிச்சு காது கிழிஞ்சு போச்சே, அவருக்கு வந்து ப்ரமோஷன் கொடுத்தாங்களே, இவங்க தான் சட்ட ஒழுங்கு பாதுகாக்க போறாங்களா?
தூத்துக்குடியில தன்னுடைய மண்ணுக்காகவும் நிலத்துக்காகவும் நீருக்காகவும் காத்துக்காகவும் தன் குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்காகவும் போராடிட்டு இருந்தாங்களே, அவங்கள நாய் நரி நரி நிறைய சுடுற மாதிரி சுட்டு கொன்னாங்களே பதிமூணு பேரை. டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னாரே நம்ம அண்ணாத்த எடப்பாடியாரு, அவர்கிட்ட ஆட்சி கொடுத்துருவோமா? அப்புறம் என்ன இதுக்கு இதுங்கெல்லாம் போராடுதுங்க? இன்னொரு கேள்வி இருக்குங்க. அப்ப ஸ்டாலின் என்ன அப்படின்னா, ஒரு அரசு நூத்துக்கு நூறு சதவீதம் அப்படி பக்காவா அப்படி அப்படிலாம் செய்ய முடியாது. ஏன்னா அரசு என்பது இந்த மக்கள், இதுல இருக்கிற எல்லாருடைய செயல் திட்டம் எல்லாத்தையும் வச்சுதான் ஒரு அரசு நிற்கும். மக்கள் குற்றவாளி இருப்பான், அந்த குற்றத்தை குறைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை தான் அரசு செய்ய முடியும். குற்றமே நடக்காத ஒரு ஊரெல்லாம் உருவாக்கவே முடியாது. அது ராமன் காலத்துலயும் இல்ல, லட்சுமணன் காலத்திலையும் கிடையாது. அப்படிலாம் உருவாக்கவே முடியாது. இருக்கட்டும். ஆனா என்ன ஏற்பாடுகளை செய்யறாங்கன்றாங்களே, பெண்களுடைய பாதுகாப்பு அப்படின்றது நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? பாலியல் பாதுகாப்பு மட்டுமா? பொருளாதார பாதுகாப்பு, கல்வி உரிமையை பாதுகாக்கணும், அவங்களுடைய வாழ்க்கை சூழலை பாதுகாக்கணும், அதுக்கப்புறம் மருத்துவ பாதுகாப்பு, சுகாதார பாதுகாப்பு, இவற்றோடு சேர்ந்து பாலியல் பாதுகாப்பு. அப்ப இதெல்லாம் சேர்ந்தாதான் ஒரு பெண்ணுக்கான பாதுகாப்பு. வெறும் ஒரு பெண்ணை பாலியல் பாதுகாப்பா ஒரு இடத்துல உட்கார வச்சு பாதுகாத்துக்கிட்டே இருந்தா மட்டும் வளர்ந்துட மாட்டாங்க. அப்ப இது ஒரு கூட்டு வளர்ச்சி ஒரு பெண்ணுடைய வளர்ச்சியில தேவைப்படுது. அப்ப அதற்கான வேலைகளை திட்டமிட்டுக்கிட்டே இருக்கு இந்த அரசு. தமிழ்நாடு மகளிர் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனே ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க, ஒரு செயல் திட்டத்தை உருவாக்குனாங்க, ஒரு சிஸ்டமேட்டிக்கா அதை கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. எந்தெந்த வழியெல்லாம் பெண்களை உருவாக்கலாம், அவங்களுக்கு தனியா பயிற்சி, அவங்களுக்கு தனியா வந்து லோனு, அவங்களுக்கு தனியா வந்து பஸ், அவங்களுக்கு தனியா என்னென்ன வழி, இலவச பஸ் எல்லாமே. இந்த பக்கம் அவள் திட்டம், அவள் திட்டம் ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம். இன்னும் பல பேருக்கு அது தெரியவே இல்லை. அரசு அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும். காவல்துறை பெண்களை எப்படி அணுகணுன்ற வரைக்கும் அந்த திட்டத்துல அவங்களுக்கு பயிற்சி உண்டு. பெண்களுக்கு பாதுகா தன்னைத்தானே பாதுகாத்துக்கிறவும் புறச்சூழலை அணுகிறதுக்கும் பெண்களுக்கு பயிற்சி தனியா, அவங்களுக்கு கராத்தே போன்ற தற்காப்பு கலைகள், அதோட அவங்க எப்படி ஒரு எதிரி எதிர்கொள்ளணும்ன்றத பயிற்சி, இது எல்லாமே ரொம்ப முக்கியமான இடங்க. அதுக்கான வேலை. பஸ்ல போறோம், பஸ்ல கேமரா இருக்கு, பஸ்ல பட்டன் இருக்கு, அமுக்குனீங்கன்னா உடனே போலீஸ் வந்துரும் உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா. கல்லூரிகள்லயும் பல்கலைக்கழகங்களையும் அதுக்கான குழுக்களை உருவாக்குறாங்க. இதுல என்ன சிக்கல் இருக்கு தெரியுமா? உயர்கல்வியில உயர்கல்வி நிறுவனங்கள் இன்னைக்கு ஆளுநர் ரவி கிட்ட இருக்கு. அப்ப உயர்கல்வி நிலையத்துக்குள்ள நம்ம என்ன பண்ணனாலும் அந்த ஆளு இடையில கட்டை போட்டுட்டே இருக்காப்ல. பாதுகாப்பு குறித்து இங்க இன்னும் சொல்ல போனா அண்ணா பல்கலைக்கழகத்துல துணைவேந்தரே இல்லாத ஒரு பல்கலைக்கழகம். இது மட்டும் இல்ல, பல பல்கலைக்கழகத்துல துணைவேந்தர் இல்ல, பொறுப்பு துணைவேந்தர்கள் தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் பல்கலைக்கழகத்துல முடிய புடிச்சு உருள்றாங்க துணைவேந்தரும் பொறுப்பு துணைவேந்தரும் பொறுப்பு ரெஜிஸ்ட்ராரும். அப்ப உயர் பதவிகள்ல தீர்மானிக்கிற இடத்துல இருக்கிற பதவிகள் எல்லாம் ஆள் நிரப்பவும் போட்டு வச்சுட்டு உட்கார்ந்துட்டு பட்டமளிப்பு விழாக்களை நடத்தாம ரெண்டு வருஷம் மூணு வருஷம் காலதாமதப்படுத்தி நம்ம பிள்ளைங்க அடுத்து வேலைக்கோ நம்ம பிள்ளைங்க அடுத்து உயர்கல்விக்கோ போக விடாம தடுத்துட்டு இந்த கும்பல் உட்கார்ந்துட்டு இருக்கு. ஆனா கூச்சமே இல்லாம இந்த பழி எல்லாம் தூக்கி மொத்தமா ஒருத்தர் மேல போட்டுட்டு இருக்கும், அரசு மேல. இப்ப நான் ரொம்ப சிம்பிளா ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், எத்தனை பேரு அரசு செய்யக்கூடிய வேலைகளை காங்கிரீட்டா இதை நீங்க செஞ்சாதான் பெண்களுக்கு பாதுகாப்புன்னு சொன்னீங்க? எத்தனை பேர் சொன்னீங்க? எத்தனை அரசியல் கட்சிகள் அறிக்கையை கொடுத்தீங்க? இல்ல. இப்ப நமக்கு என்ன பிரச்சனைனா, நீங்க இந்த அரசியல் அரசியலை பயன்படுத்தி உங்க கட்சிக்கும் ஒரு அரசியல் நாடகத்தை உருவாக்கி தமிழ்நாடு பாதுகாப்பற்ற ஒரு மாநிலம் அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைக்க நினைக்கிறீங்க. ஆனா இங்கே நடந்திருக்கிற பிரச்சனையை சரி செய்து வேறு ஒரு குழந்தைக்கு நடக்காம பாதுகாக்கிறதுக்கு வேற என்ன மாதிரியான ஷார்ட் டேர்ம் பிரச்சனை இருக்கு, லாங் டேர்மா என்ன பண்ணலாம், உடனடியாக சட்ட ரீதியாக என்ன உதவி, உடனடியான பாதுகாப்புக்கு என்ன உதவி, அங்க கூடுதலான பாதுகாவலர் போட்டிருக்காங்க, சிசிடிவி, அந்த பழைய பில்டிங்ஸ் எல்லாம் சரி பண்றது, அங்க இருக்கிற முள்ளுகள் எல்லாம் வெட்டுறது, இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. லாங் டேர்மா என்ன பண்ண போறோம்? பாடத்திட்டங்கள்ல பெண்கள் குறித்த பார்வை என்ன இருக்கு? இந்த சமூகம் பெண்களை குறித்து என்ன பார்த்துட்டு இருக்கு? இந்த அரசு என்ன மாதிரியான பார்வை பார்க்கணும்? பெண்களை பாதுகாப்புன்ற பேர்ல பெண்களுடைய விடுதலையும் பெண்களுடைய சிந்தனையும் முடக்கிற வேலையை அரசு பாத்திரக்கூடாது. அந்த கவலையும் நமக்கு இருக்கு. நம்ம அதெல்லாம் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு தான் பேசிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த கும்பல் உட்கார்ந்துட்டு ஆத்திக்கிட்டு கிடக்கு. இப்ப புரிஞ்சுக்கோங்க, இந்த சமூகம் மிகப்பெரிய வளர்ச்சி அடையணும்னா எதிர்கட்சிகள் காங்கிரீட்டா நின்னு அரசுக்கு வழிகாட்டுற வேலையை பாக்குறத விட தான் சொந்த வேலைக்கு இந்த சாட்டை அடிச்சு திரிஞ்சீங்கன்னா மாறாது.